அடுத்தது நடிகர் விஷால் சம்மந்தப்பட்டது. விஷால் வந்து சமீபத்தில் சொன்னார், ஏன் ஏன் உங்களுக்கு தான் அரசியல் இருக்க, எங்கள் சினிமா துறைக்கு ஏன் ஏன் வந்து உயிரை வாங்குறீங்க? இதுக்கு முன்னாடி admk வந்து ஆட்சியில் இருந்தாங்க, ஜெயலலிதா ஆட்சியில் இருந்தாங்க, அவங்க என்ன சினிமா துறையில் தலையிட்டாங்களா? அவங்க அரசியலை பார்த்துக்கிட்டாங்க. நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறீங்க. நாங்கள் பாவம் சினிமாவில் வந்து ஒரு ப ஒரு நூறு படம் வந்து அதில் பத்து படம் தான் ஓடுது, தொண்ணூறு படம் லாஸ் ஆகுது. தயாரிப்பாளர் பூரா வீடை விற்றுக்கிட்டு இருக்கான், டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் சாப்பாடுக்கே இல்லாமல் இருக்கான். நாங்கள் ஏதோ அஞ்சு கோடி பத்து கோடி கிடைச்சாலே பெருசு, நீ முப்பதாயிரம் கோடி சம்பாதிக்கிறாள், இந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் ஏன்பா அலைகிறேன்னு சொன்னார். அது வந்து உதயநிதி புள்ளி வச்சுட்டார் அவர். இப்போ என்ன பண்ணிட்டார், என்னை எதிர்த்தா பேசுகிற அப்படின்ட்டு. இப்போ இதுக்கே இந்தியன் டூ வந்து மிகப்பெரிய ஃபெயிலியர் ஆயிடுச்சு. எல்லாத்தையும் தியேட்டர் ஓனர்களெல்லாம் விட்டு ப்ரொடியூசர்கிட்ட பணம் கேளு, லாஸ் ஆயிடுச்சு. இவங்க தான் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ இவங்க விநியோகஸ்தர்களாக இருந்தால் அவங்க தான் தியேட்டர்காரனுக்கு பணத்தை திருப்பி கொடுக்கணும். ஆனால் ரெட் ஜெயண்ட் இல்லை, அவங்கள தூண்டி விட்டு தியேட்டர் இவன்ட்ட கேளு லைக்காட்ட அப்படின்னு தூண்டி விட்டாங்க. இந்த அநியாயத்தெல்லாம் எதிர்த்து தான் அவர் பேசினார். யார்? விஷால். இப்போ நடிகர் விஷாலுக்கு வேட்டு வச்சுட்டாங்க, கண்ணி வெடி வச்சுட்டாங்க. என்னென்னா தயாரிப்பாளர்கள் சங்கம், அதில் உதயநிதி stalin உம் மெம்பர், அவங்களெல்லாம் கூப்பிட்டார். நான் தயாரிப்பாளர் சங்கம், நான் நினச்சாதான் படத்தை ரிலீஸ் பண்ண முடியும், நான் ரிலீஸ் பண்ணலைன்னா நீ தயாரிப்பே பண்ண முடியாது, படத்தை எடுக்க முடியாது. விஷால் மேலே கண்டன தீர்மானம் போடு, அவன் நடிக்கிற படத்தை அவனை படத்தெல்லாம் நடிக்கக்கூடாது, அவன் நடித்தா படத்தை எடுக்க விட மாட்டோம்னு சொல்லுன்னு சொல்லிவிட்டாங்க. ஏற்கனவே ஒரு ரொம்ப ஒரு மூணு வருஷமாக அவர் ஏதோ பன்னெண்டு கோடி நான் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்குது, பணம் கொடுக்கணும் அப்படின்னு மூணு வருஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை மறுபடியும் கிளப்பு, படத்தில் நடிக்க விடாதுன்ட்டு. ஸோ இவர் உதயநிதி சொல்கிறது என்னென்ன வச்சுக்கிட்டு, இல்லை நான் தியேட்டரில் பணம் கொடுக்க மாட்டார், தியேட்டரில் கொடுக்க மாட்டார் படத்துக்கு, அதனால் அவர் சொல்கிறத கேட்போம்னு விஷால் படங்கள், விஷாலில் இனி படம், விஷாலை இனி படங்களில் நடிக்க விட மாட்டோம்னு சொல்லி உதயநிதியின் குரலாக தயாரிப்பாளர் சங்கம் எதிரொலிச்சிருக்காங்க. அவர் இவர் சொல்லிட்டார், விஷால் நான் பார்த்துக்கிறேன், நடிக்கிறேன்னா இல்லையான்னு பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். ஆனால் விஷாலுக்கு சொல்கிறோம், உங்கள் மேலே அணி வச்சுட்டாங்க, உங்களுக்கு புள்ளி வச்சுட்டாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள், படம் மட்டுமல்ல மற்ற எல்லா தொந்தரவுகளையும் அவர்கள் கொடுப்பார்கள், அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப இதாக இருக்காதிங்க. ஏன்னா இவர்களை பற்றி எல்லோருக்கும் தெரியும், ஜட்ஜுகளே ஓடுறாங்களே. அவர் நீங்கள் விஷால் நீங்கள் மட்டும் இது பண்ணிவிட்டு நீங்கள் மட்டும் ரொம்ப தைரியமாக எதிர்த்து நிற்காதீங்க, அதனால் பாதுகாப்புடன் இருங்கள். உங்களுக்கு புள்ளி வச்சுட்டா எந்த விதத்திலும் அது வந்து எதிரொலிக்கலாம். ஜெயிலுக்கே போடுவாங்க, போட்டு பெயில் இல்லைன்னுருவாங்க, ஜட்ஜுங்களை ஓட வச்சுருவாங்க. அப்புறம் விஷால் போயிட்டு சவுக்கு சங்கர் மாதிரி மூணு வருஷம் மூணு மாதம் ஜெயிலில் இருக்கணும். உள்ளுக்குள்ளே வச்சு போலீஸை வச்சு கையை ஒடிச்சிருவாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜெயில் வார்டன் வச்சு ஓட உதப்பாங்க. எல்லா விஷயமும் நடக்கும். அதனால் வெறும் இது மட்டும் படத்தை மட்டும் ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்கன்னு இல்லை, இது எல்லாமும் நடக்கும். அதனால் விஷால் விஷால் அவர்களுக்கு எச்சரிக்கை விடுகிறோம். டெல்லியில் முதலமைச்சர்கள் மாநாடு நடக்குது, அதில் போனாங்க மம்தா பானர்ஜி. உடனே ஆஃப் பண்ணிட்டாங்களாம். மம்தா பானர்ஜி பேச போகும்போது மைக் ஆஃப் பண்ணிட்டாங்களாம். மம்தா பானர்ஜி வெளிநடப்பு செஞ்சுட்டார் கூட்டத்தை விட்டு. stalin குதிக்கிறார், த வானத்துக்கும் தரைக்கும் குதிக்கிறார். அது எப்படி நீங்கள் மம்தா பானர்ஜியை பா பேச விடாமல் எப்படி நீங்கள் மைக் ஆஃப் பண்ணலாங்கிற? இங்கே சட்டசபையில் இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கார்? அதிமுக உறுப்பினர்கள்லாம் பேசவே விடலையே. பாவம் எடப்பாடி இவங்கெல்லாம் கருப்பு சட்டை போட்டுல அசம்பிளிக்கு போகிறாங்க சட்டசபைக்கு. அவங்க எடப்பாடி சொல்கிறார், எங்களை பேசவே விட மாட்டேங்கிறாங்க, மைக் ஆஃப் பண்ணிடுறாங்க. இங்கே இந்த வேலை பண்ணிவிட்டு அங்கே மைக் ஆஃப் பண்ணால் உங்களுக்கு எப்படி கோபம் வருது? நீங்கள் பண்ணுற வேலையை தான் அவங்களும் பண்ணுறாங்க. மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க, குதிக்கிறாரு ஒரு மம்தா பானர்ஜி. அதுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணி stalin அறிக்கை விடுறாரு. ஆனால் இந்திரா காந்தியாக இருந்தால் இந்த மாதிரி வெளிநடப்பு செஞ்சால் என்ன பண்ணுவார்? இதே மாதிரி நேஷ்னல் இன்டகிரேஷன் கவுன்சில், தேசிய ஒருமைப்பாடு மீட்டிங் அப்படின்னு இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எண்பது அந்த அந்த இதில் நடத்தினார். எல்லா தமிழ்நா இந்தியாவில் இருக்கிற அத்தனை முதல்வர்களையும் கூப்பிட்டார். எல்லாம் வாழ சுருட்டிட்டு ஒழுங்காக இருந்தான். இந்த என் டி ராமராவ் மட்டும் கொஞ்சம் குதிச்சார். இந்திரா காந்தி அப்படியே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உங்களை எதிர்த்து நான் வெளி வெளிநடப்பு செய்கிறேன். இப்போ மம்தா பானர்ஜி வெளிநடப்பு செஞ்ச மாதிரி அன்னைக்கு என்ன பண்ணிட்டார் இவர் என் டி ராமராவ் முதலமைச்சர்கள் கூட்டத்தில், பிரதமர் நடத்திய முதலமைச்சர் கூட்டத்தில் வெளிநடப்பு பண்ணார். இப்போ இருக்கிற மோடி அவர் வெளிநடப்பு போகிறத பார்த்துக்கிட்டு இருக்கார். அன்னைக்கு இந்திரா காந்தி அப்படியே பார்த்தாங்க. பார்த்துட்டு ரைட்டு, இவர் எப்போ டெல்லிக்கு போகிறாருன்னு, இப்போ ஆந்திராவுக்கு எப்போ போகிறாருன்னு கேட்டாங்க அதிகாரிகள்கிட்ட. அவர் இங்கே மூணு நாள் விசிட்டாக வந்திருக்காரு மேடம், அப்போ என்ன ரெண்டு நாள் இருக்கு இருப்பாரான்னு கேட்டாங்க. ரெண்டு நாள் இருப்பார் நாங்கள். சரின்னு வாயை திறக்கலை. ரெண்டு நாள் முடிஞ்சு இங்கே போகிறாரு. இவர் கட்சிக்குள்ளேயே வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து பாஸ்கர் ராவுங்கிறவர் எம்எல்ஏக்கள் அதிக பேர் ஆதரவோட கவர்னர்கிட்ட போய் பார்த்து இங்கேருந்து என் டி ராமராவ் ஆந்திராவுக்கு போகிறதுக்குள்ளே அவர் கட்சியை சேர்ந்த பாஸ்கர் ராவ் முதலமைச்சர் ஆகிட்டார். இவர் போய் கவர்னர் மாளிகை வாசலில் நிற்கிறாரு. என்னப்பா அப்படி பண்ணிட்டீங்க? அதான் வெளிநடப்பு பண்ணீங்களே, உங்களை வெளியில் தள்ளிட்டாங்க. அதுதான் இந்திரா காந்தி, இதுதான் மோடி. இப்போ மோடி இதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
தைரியமாக ஒரு முதலமைச்சருக்கு முன்னாடி ஒரு ச மாநில முதல்வர் இவெல்லாம் பண்ணலாமா? அதை வந்து மா பார்த்துக்கிட்டு இருக்கலாமா? அப்புறம் எப்படி பயப்படுவாங்க உங்களுக்கு? மோடிக்கு உங்களுக்கு எப்படி பயப்படுவாங்க? அதுதான் அவ்வளவு தைரியமாக வெளிநடப்பு பண்ணுறாங்க. இவரை சப்போர்ட் பண்ணுறாரு. இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவனை பூரா பேச விடுறதில்ல, மைக் ஆஃப் பண்ணுறது, பா அவங்க ச இதை விட்டே சஸ்பெண்ட் பண்ணுறது. ஆனால் அங்கே மைக் ஆஃப் பண்ணால் அவருக்கு கோவம் வருது stalin உக்கு.